இன்றைக்கி இந்த வீடியோவில் சைனீஸ் மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சைனீஸ் மோமோஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு சாஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதையும் சேர்த்து தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ரெண்டையுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் மைதா மாவோ கோதுமை மாவோ இல்லாமல் இப்போ உள்ளே வச்சுருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு வெளியில் தெரிகிறது மாதிரி அவ்வளோ சூப்பராக மாவு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எப்படி பிணையிறது, அதுவும் என்ன மாவு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் விளக்கமாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ஊரில் கொழுக்கட்டை எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குமோ அதே போல் இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி ஃபேமஸாக மோமோஸ் செய்வாங்க. இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் இது போல் ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு 3/4 கப்பு அளவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நைலான் ஜவ்வரிசி சேர்க்கக்கூடாது, மாவு ஜவ்வரிசி தான் இதில் சேர்க்கணும். இப்போ இந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வறுத்துக்கங்க. இப்போ இதில் தண்ணி நம்ம சுட வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இது நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வந்திருக்கோம். 3/4 கப்பு அளவு ஜவ்வரிசிக்கு இதில் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக உங்களுக்கு இதில் நான் கார்ன்ஃப்ளோர் எடுத்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது நம்ம ஊரில் செய்கிற கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அரிசி மாவையோ மைதா மாவையோ யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற டேஸ்ட்டில் உங்களுக்கு வராது. நான் ஏற்கனவே உங்களுக்கு KFC சிக்கனில் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் என்ன மாவு உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லேயே சீக்ரெட்டாக என்ன மாவு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் விளக்கமாக உங்களுக்கு போடுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் இந்த மாவு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். லேசாலாம் தண்ணி கொதிக்கக்கூடாது. தண்ணி ஆறிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் தண்ணியை சுட வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம செய்யும்போது கொஞ்சம் கம்மியான அளவில் மாவு போட்டு செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற இதே அளவு தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணணும். ஜவ்வரிசி 3/4 கப்பு எடுத்திங்கன்னா அதை விட கம்மியான அளவு கார்ன்ஃப்ளோர் எடுக்கணும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு எடுக்கணும். அரிசி மாவு ஃபுல்லாக எடுத்தோ மைதா மாவு எடுத்தோ நம்ம செய்யும்போது சாதாரணமாக நம்ம வீட்டில் செய்கிற கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். இல்லைன்னா உள்ளார உள்ள பொருள் எதுவுமே நமக்கு வெளியே தெரியாது. இந்த மாதிரிங்க பிசையும் போது கொஞ்சம் லைட்டாக கையில் பிசு பிசுப்பாக ஒட்டுறது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாவு பாருங்கள் இப்படி வந்துடும் உங்களுக்கு. எண்ணெயே போடாமல் அந்த அளவுக்கு சூப்பராக வர்ற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் உள்ளே வைக்கிறதுக்கு நான் இப்போ ஒரு ஸ்டஃபிங் பண்ண போகிறேன். அதுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா இந்த மாதிரி நல்லா கத்தியாலேயே நல்லா கொத்தி நைஸாக எடுத்துக்கோங்க. உள்ளே நம்ம வெஜிடபிள் வச்சும் பண்ணலாம், இந்த மாதிரி உங்களுக்கு சிக்கன் வச்சும் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு முட்டையை நம்ம நல்லா உங்களுக்கு 2 முட்டையை அடிச்சுட்டு அதை நைஸாக கொத்தி எடுத்து அதையும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இது கூட நான் ஒரே ஒரு கேரட் போட்டிருக்கிறேன்.
அடுத்ததாக ஒரு 2 வெங்காயத்தை ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துருக்குறோம். நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு நம்ம வதக்க போகிறதில்ல, அதனால் எல்லாத்தையுமே ரொம்ப நைஸாக நம்ம கட் பண்ணுன்னு இது கூட மல்லிக்கீரை சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு சோயா சாஸ் ஊற்றுறேன். சோயா சாஸ் ரொம்ப முக்கியம், அதுதான் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக 2 பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு எண்ணெயில் சூடு பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கங்க. இந்த ரெண்டும் தான் உங்களுக்கு நல்லா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபுல்லாக வெஜிடபிளில் செய்கிறதா இருந்தால் நம்ம உள்ளே உங்களுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்து அதையும் செஞ்சுக்கலாம். இப்போ என்னோடய டயட்டில் இது வரைக்கும் நான் மைதா மாவு சேர்க்கல, அதனால் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்குவேன். மைதா மாவு யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இதில் நம்ம மெல்லிஸாக நம்ம இதை வளர்த்தி எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் போட்டு நம்ம வளர்த்த வேணாம். அந்த மாதிரி நம்ம இதை நைஸாக சப்பாத்தி மாதிரி தேய்க்கக்குள்ளே நம்ம கட்டையில் கூட ஒட்டாது. பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ரவுண்டாக அழகாக உங்களுக்கு நல்லா தேய்க்கிறதுக்கும் சூப்பராக வரும் உங்களுக்கு. இதே மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கப்பு இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக பண்ணுறதுக்கு நீங்கள் இதை வச்சு கட் பண்ணிக்கலாம் எடுத்துகிட்டு. இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டையாக போட்டு உங்களுக்கு கட் பண்ண வரோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரியே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் பிகினர்ஸ் கூட உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஃபஸ்ட் டைமே செய்கிற அளவுக்கு இந்த வீடியோவில் நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வீடியோவை கொஞ்சம் லாங்காக எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மறுபடியும் நம்ம பூரிக்கட்டையால் தேய்ச்சி எடுத்துக்குவோம். நம்ம மறுபடியும் தேய்ச்சி எடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு மெல்லிசாக வந்துடும் உங்களுக்கு. நமக்கு அதே சமயம் நமக்கு பிஞ்சிட்டு வராது உங்களுக்கு நம்ம வளர்த்தும் போது. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு மெல்லிசாக எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ உள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை வச்சிடுறோம். நம்ம மாமோஸ் அப்படின்னு சொன்னாவே நம்ம மேலே வைக்கிற மாடல் தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு அவங்க கடை கடன்னு செய்வாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஸ்டஃபிங்கை பார்த்துட்டு மேலே இருக்கிற டிசைனை பார்த்தாவே உங்களுக்கு அதை வாங்கி சாப்பிட்ணும் போல் அந்த அளவுக்கு இருக்கும். அதோட டேஸ்ட்டும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஸ்வீட் பூரிக்கு நம்ம எப்படி மடக்குவோமோ அந்த மடக்கிட்டு இப்போ 2 ஓரத்தையும் இந்த மாதிரி கொண்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம மைதா மாவுலேயோ மற்றபடி அரிசி மாவுலேயோ செய்யும்போது இந்த மாதிரி உங்களுக்கு மேலே கொண்டு வந்து மடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது உங்களுக்கு ரப்பர் மாதிரி நல்லா உங்களுக்கு இழுவை கொடுத்து நல்லா வரும். இந்த ஓரத்தையும் இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொன்னையும் உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். உள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே கம்மியாக வைங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வைக்க வேணாம் உங்களுக்கு. அந்த மாதிரி ரொம்ப குறைவாகவும் உங்களுக்கு வைக்க வேணாம். இந்த பாருங்கள், மேலே ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணிலாம் தொட்டு நம்ம இதை ஒட்ட வேணாம். அப்படியே நம்ம மேலே ப்ரெஸ் பண்ணோம்னாக்கா சூப்பராக இதை அப்படியே கொஞ்சம் கூட பிரியாமல் அப்படியே ஒட்டிக்கும். இந்த மேலே உள்ள பக்கத்தை நல்லா அழுத்திட்டு இன்னும் கொஞ்சம் இழுத்து மெல்லிசாக உங்களுக்கு இந்த முனை பக்கத்தை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே இந்த மாதிரி ரெண்டு முனையுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு மடக்கி விட்டுட்டு அதை இப்படி லைட்டாக பிரிஞ்சிடாமல் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கொண்டு வந்துருங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி இந்த பக்கத்தை லேசாக உங்களுக்கு மேலே தூக்குனது மாதிரி இப்படி செஞ்சு வைங்க. இதை பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இப்போ அடுத்ததாக இன்னொரு மாடலும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாடல் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சின்ன பிள்ளைங்க கூட செஞ்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கத்தையும் வச்சு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறமேலு இந்த ரெண்டு பக்கத்தையும் வச்சு இதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாலு பக்கமும் உங்களுக்கு ஒட்டினது பிறகு நடுவில் இது போல் ரெண்டு விரலை வச்சு அதை டைட் பண்ணிவிடுங்க. இப்போ இது நாலு பக்கமும் ஒரு பூ மாதிரி வந்துடும். அதுவை இப்படி நல்லா இப்படி ஒட்டி எடுத்துருன்னு. இப்போ பாருங்கள் எப்படி உங்களுக்கு இந்த ஷேப்பில் வந்திருக்குன்னு. இப்போ இதை இந்த முனையை இதை இப்படி மடக்கி விட்டு இதை ஒரு பூவோட ஒரு எதழ் மாதிரி இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை இவ்வளோ ப்ரெஸ் பண்ணால் போதும். அடுத்ததையும் இதை மாதிரி செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாடல் உங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இல்லைன்னா இன்னொரு மாடல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் சில பேருக்கு இந்த டிசைன் வரவே வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு அப்படின்னு. இதை இப்படியே கூட வச்சிடலாம். இல்லைன்னா மேல் பக்கத்தை அப்படியே மூடிட்டு உங்களுக்கு நல்லா ரவுண்டாக ஷேப்பாக உங்களுக்கு இது போல் செஞ்சுட்டு மூடிடுங்க. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதில் இந்த மாடல் பிடிச்சிருந்தா இந்த மாடல் செஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த மாடல் ஈஸியாக வருதோ அதையே செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வீட்டில் இருக்கிற வயசானவங்க கூட சாப்பிட்றலாம். இதில் நம்ம எண்ணெய் சேர்க்கலை, மைதா சேர்க்கலை, கோதுமை சேர்க்கலை. இப்போ எல்லாமே நமக்கு ஹெல்த்தியாக உள்ளது தான். உள்ளேயும் உங்களுக்கு ஸ்டஃபிங்காக வச்சுருக்கோம். அதனால் நைட் நேரத்தில் கூட நம்ம இதை பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் பாயில் பண்ணுற இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரைஸ் குக்கருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அந்த பாத்திரம் தான் நம்ம இப்போ இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது சாதாரணமாக எந்த சட்டி மேலே நம்ம தண்ணி வச்சு வைக்கிறோமோ அந்த சட்டியில் இது மேலே வச்சுக்கோங்க. எது வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தனி பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இதை அப்படியே மேலே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு மோமோஸ் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு அவங்க ஒரு நல்ல உரப்பாக உங்களுக்கு ஒரு சாஸ் செய்வாங்க. நம்ம அந்த அளவுக்கு உரப்பாக செய்ய போகிறதில்ல. 2 காஞ்ச மிளகாயை கரகரப்பாக இதை அரைச்சி போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகையும் அரைச்சி இதில் போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமாக soya sauce, tomato sauce, chilli sauce இது மூணையும் சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக வினிகர் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் எண்ணெயும் ஒரு 2 பூண்டையும் நம்ம நல்லா வறுத்துட்டு அதை வடிகட்டிட்டு இப்போ அந்த எண்ணெயை சூடாகவே இது கூட சேர்த்துக்கின்னு நம்ம இதில் மல்லிக்கீரை சேர்க்குறதுக்கு பதில் உங்களுக்கு வெங்காயத்தாள் தான் இது நல்ல வாசமாக இருக்கும். அது கூட வறுத்த வெள்ளை எள் இது ரெண்டையுமே சேர்த்துக்கங்க. என்கிட்ட எள் இல்லை, அதனால் நான் சேர்க்கல.
இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் கூட உடையில. உள்ளே வச்சுருக்கிற நம்ம ஸ்டஃபிங் உங்களுக்கு வெளியில் தெரிகிற அளவுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் கூட நீங்கள் மெல்லிஸாக உங்களுக்கு வளர்த்த முடிஞ்சால் தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி வளர்த்தி எடுத்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம கடை கடண்டு செஞ்சு முடிச்சிடலாம். மாவு பிசைகிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமே தவிர மற்றபடி வேறு எதுக்குமே நமக்கு அதிக நேரம் எடுக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் அவ்வளோ சூப்பராக உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். மோமோஸ் செஞ்சுட்டு இதே மெத்தடில் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி கூட சில பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இந்த சாஸோட இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அடுத்த இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?